அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, சுவாமி விவேகானந்தர் அவர்கள் ஒன்றை நேசிப்பது பிறரை வெறுக்கச் செய்யுமானால் நேசிக்காமலேயே இருப்பது நல்லது என்கிறார். இது இயற்கை வளத்தை சுரண்டுவதற்கும் பொருந்தும். எனவே நாம் வாழும் இந்த வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருப்பது அன்பு ஒன்றுதான். மற்றவர்களை கருத்தில் கொள்ளாமல் தன்னை சார்ந்தவர்களை மட்டும் ஒருவன் நேசிப்பதால் தான் சுயநலம் பிறக்கின்றது. இந்த சுயநலமே ஒட்டுமொத்த அழிவிற்கும் நம்மை இட்டுச் செல்கிறது என்பதை உணர்ந்து அனைவரிடமும் அன்பு செலுத்துவோம், இயற்கையிடமும் கூட. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.